ஐயா அவர்களுக்கு நன்றி தனது சிங்க குரலால் மேடை எங்கும் முழங்கிக் கொண்டிருக்கின்ற திமுக என்கின்ற கட்சியை கடந்த பத்து நாட்களாக கதரவிட்டுக் கொண்டிருக்கின்ற கொள்கை கூட்டம் தாவேகா என்ற தலைப்பில் பேசுவதற்காக தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அருமை அண்ணன் ராஜ்மோகன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன் நேரத்தின் அருமை கருதி மேடையில் இருக்கக்கூடிய மாவட்ட மாநில மண்டல ஒன்றிய பகுதி வட்ட நிர்வாகிகளே பெரியோர்களே தாய்மார்களே நல்லவர்களே வல்லவர்களே நாலு திசையில் இருந்து வந்தவர்களே இந்த முழு நிகழ்ச்சியும் என் கண்மணிகள் இந்த கொள்கை குன்றுகள் பேசுவது மக்கள் மனதில் நிற்க வேண்டும் என்பதற்காக அடாத மடையிலும் நின்று கொண்டே கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய தொண்டர் படையே எங்க மாவட்ட செயலாளர் சேலத்தின் சிங்கம் அண்ணன் பார்த்திபன் அவர்களே அவரை போல பல சிங்கங்களை பயிற்சி கொடுத்து உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சிங்க கூட்ட பொதுச் செயலாளர் அவர்களே தளபதியின் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்களை உங்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம் முதல ஒரு நன்றி மின்சாரத்தை சிக்கனமா பயன்படுத்தணும் மின்சார கட்டணம் கம்மியா வரணுங்கிறதுக்காக திங்கக்கிழமை அதுவும் திங்கக்கிழமை முழு நாளும் மூடி மின்சார சிக்கனம் செய்த தமிழ்நாடு அரசுக்கு நன்றி பார்த்திபன் நல்லா வளரணும் அவருக்கு பல்வேறு வகையில் ஒரு தடை இருந்தால் தான் தாண்டி ஓடும் நதி என்பதற்காக எல்லா பக்கமும் தடை போட்ட அத்தனை அதிகாரிகளுக்கும் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி இப்படி பேசணும் என்னென்ன உறுதி காலையில வீட்டுக்கு வெளியில இடியாப்பம் வித்துக்கிட்டு ஒருத்தர் போவார் எனக்கு ஆசையா இருக்கும் சரி தட்டு எடுத்துட்டு வெளில வந்து பார்த்தா சத்தம் தான் இருக்கும் இடியாப்பம் போயிருவேன் அதே மாதிரி இவங்க என்னென்ன சொன்னாங்க நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின்சார கட்டணம் குறைக்கப்படும் இடியாப்பம் போயிருச்சு சமூக நீதி காப்பதற்காக ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் கொண்டு வரப்படும் இடியாப்பம் காணவே இல்லை ஆனா எல்லாத்தையும் நான் மறந்துடுவேங்க அந்த சுட்டாங்க பாருங்க ஒரு வடை முடித்து வைக்கப்படும் விவசாய கடன் முடித்து வைக்கப்படும் கடன் முடித்து வைக்கப்படும் இப்படி வாயில வட சுட்ட திமுக ஆட்சி முடித்து வைக்கப்படும் கொள்கை கூட்டம் தாவேக்கா சேலம் மண்டலத்துக்குள்ள வந்ததுல இருந்து கண்ணு கலங்கிச்சுங்க திரும்பிய திசையெல்லாம் அந்த தாவைக்கா குடி பட்டலை வீசி பறந்து கொண்டிருக்கிறது பட்டலை வீசி பறந்து கொண்டிருக்கிறது இருக்கக்கூடிய நிறத்தை பாருங்கள் நாம் அடைய வேண்டிய குறிக்கோளுக்கு நாம் சிந்த வேண்டிய செந்நீரின் சிவப்பை பாருங்கள் தமிழ் பண்பாடும் தமிழ் புறநானூரும் தமிழ் இலக்கியங்களும் எடுத்து பேசிய அந்த வாஞ்சை மிகு மஞ்சளை பாருங்கள் இந்த மேடை நிறைய இருக்கிறார்களே இந்த மாவட்ட செயலாளர்கள் போல கம்பீரமாக நிற்கிற போர் யானைகளை பாருங்கள் நடுவே என்ன பூ சாதாரண பூ கிடையாது ஆளுங்கட்சி காதல வைக்கிறாங்களே அந்த பூ கிடையாது சென்னையில மோடிக்கும் பயம் இல்ல இடிக்கும் பயம் இல்லை டெல்லியில் போய் கையை புடிச்சுக்கிட்டு தெய்வமே தெய்வமே அஞ்சாம நெஞ்சை நிமிர்த்தி நிமித்தி திசை நோக்கி யானை வரும் திசை நோக்கி நெஞ்சை நிமிர்த்தி உயிர் பற்றி கவலைப்படாது வெட்டி சூடிய பூ கூடிய கொடி ஏன் இன்னைக்கு சேலத்துல இருந்து சொல்றேன் சேலத்துக்கு ஒரு சிறப்பு இருக்குண்ணா மாம்பழம் மட்டுமா சிறப்பு நாங்க விக்கிரவாண்டியில ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சேலத்துல தான் பயிற்சி பட்டதைன்னு ஒண்ணு போட்டோம் பொதுச் செயலாளர் இங்க இருக்காரு அவர் சிந்தனை எல்லாம் மதுரையில என்ன நடக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு அண்ணா சேலத்தை தொட்ட பிறகு மதுரை நான் மாபெரும் வெற்றி என்பது எழுதப்பட்டு விட்டது கட்சி தொண்டர்கள் கொடியெடுக்கலாம் குட்டி குட்டி குழந்தைகள் விவசாய பெருமக்கள் விஞ்ஞானம் படிக்கிறவர்கள் மாணவர்கள் இளைஞர்கள் தாய்மார்கள் நெஞ்சிற்கிடையே தாய்மார்கள் இருக்காங்க என்னமா சொன்னாங்க உங்க அத்தனை பேருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் ஆட்சிக்கு வந்த பிறகு என்ன சொன்னாங்க தகுதி வாய்ந்தவங்களுக்கு மட்டும் கொடுப்போம் இப்ப இவங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு தகுதி இல்ல தகுதி வாய்ந்த தாவே காக்குதா ஓட்ட கொடுப்போம்னு சொல்ல போறாய் தமிழக வெற்றிக் சொல்லுங்க தமிழகம் என்ற சொல் தமிழகம் என்ற வார்த்தை இங்கு வருகிறது பட்டினப்பாளையில் பாடுகிறது புறநானூர்ல வருது தமிழகம்னா முப்பத்தெட்டு மாவட்டங்கள் முத்தமிட்டுக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு மட்டுமல்ல தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கிற தொப்புள் குடி தேசம் ஈழத்தையும் சேர்த்து சொல்கிறோம் தமிழகம் எந்த வார்த்தையை கேட்டால் சின்னஞ்சிறு குழந்தைக்கு சினம் பிறந்து அடக்குமுறைக்கு எதிராக அதிகாரத்துக்கு எதிராக உரிமை கேட்குமோ எந்த வார்த்தைக்காக வாழ்நாளின் வசந்தங்களை தூக்கி போட்டுவிட்டு என்ன சார் வருஷம் எம்எல்ஏ பதவி அது ஆனா தொண்டென்ற பதவி ஆயுசு வரைக்கும்னு கட்சிக்காக எம்எல்ஏ பதவி தூக்கி போட்டு பொதுச் செயலாளர் காத்திருக்கிறார் எந்த வார்த்தையை பரிசீலிப்பதற்காக தமிழ்நாட்டு கூட்டம் காத்திருக்கிறதோ எந்த வார்த்தை வரலாற்றை போடுகிறதோ அந்த வார்த்தை இரண்டாம் வார்த்தை வெற்றி இந்த தமிழகம் பண்பாட்டு இந்த தமிழகம் நம்முடைய மூதாதையர் இந்த வெற்றி என்பது நாம் இப்போது இருக்கக்கூடிய களம் அப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும் கழகம்னா என்ன இன்னைக்கு நாட்டில் கழகங்கள் தொல்ல தாங்க முடியல பல கழகங்கள் உண்மையிலேயே கழகம் என்ற வார்த்தைக்கு என்ன தெரியுமா அர்த்தம் போருக்கு செல்லக்கூடியவர்களுக்கு தரப்படுகிற பயிற்சி பட்டறை பயிலரங்கும் போர்படை கழகம் பெருமையோடு கூடிய குடிங்க உரிமையோடு கொடிய குடிங்க கண்மணிகள் பேசினாங்களே மதசாப் எனக்கே கேசிட்டு வச்சிட்டீங்களா கொண்ட கடமையில் கடமை வீரர்களாக நிற்கக்கூடிய கூட்டம் தமிழக வெற்றி கழகம் என்பதற்கு இதை உதாரணம் தேவையில்லை யார் யாரையோ சொல்லி வச்சாங்க நீங்க இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா தான் வேற ஒரு எதிரி வந்துட மாட்டான்னு சொல்லிட்டு டெல்லியில போய் அவங்க கூடயே கள்ள உறவு வச்சாங்க நாங்க மட்டும்தான் மொழிபற்றில இருக்கோம் புற்றுல இருக்கோம் மேடைக்கு மேடை பேசிட்டு மொழி ஒரு குடும்ப பற்றோட அதிகாரத்தை அடகு வச்சாங்க அன்பு சகோதரர்களே பக்கத்து வீட்டுல பணம் இருக்கு எதிர் வீட்டுல வாகனம் இருக்கு அவங்க கிட்ட அது இருக்கு இவங்க கிட்ட இது இருக்குன்னு சிந்திக்க கூடிய நாம் ஏன் தமிழ்நாட்டு அதிகாரம் ஒரே ஒரு குடும்பத்துக்கிட்ட சிறைப்பட்டு இருக்குன்னு யோசிக்கிறோம் அதை உடைக்கணும் அதை மாத்தணும் இந்த சிறந்த கொள்கையை வென்றெடுப்பதற்கு யார் வேணும் யாருடைய பேரை சொன்னால் தமிழ்நாட்டு தெருக்களில் புழுதி பறந்து புயல் வீசுமோ யாருடைய பேரை கேட்டால் மற்ற கட்சிகளினுடைய தலைமை நிலையங்களுக்கு தலை சுற்றுமோ யாருடைய கேட்டால் தமிழ்நாட்டு குழந்தை முதல் தமிழ்நாட்டு தாய்மார்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் சுரக்குமோ அந்த பேருக்கும் பெருமைக்கும் சொந்தக்காரர் வெற்றி தலைவர் தளபதி வெற்றி தலைவர் தளபதி வெற்றி தலைவர் தளபதி நான் கர்ப்பத்தோடு சொல்கிறேன் கொள்கை விளக்க பொது கூட்டமான வாழ வைக்கும் சேலத்து மண்ணில் இருந்து சொல்கிறேன் இன்னும் தொட்டுவிடும் தூரத்தில் இருக்கக்கூடிய தேர்தலை வென்றெடுத்து மைதானம் நிரம்பி மேம்பாலம் நிரம்பி நேரலையில் உலகம் முழுக்க நூற்றி தொண்ணூத்தி ஆறு நாடுகளில் பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழர்களின் மீது அவர்களின் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் இருக்கக்கூடிய ஒருவனாக சொல்கிறேன் இன்னும் சில காலங்களில் இன்னும் சில மாதங்களில் வெற்றி தலைவர் அன்று அல்ல நாம் கேட்க போகிற குரல் என தெரியுமா அவர்களே அந்த நாள் வரும் அந்நாள் தான் எங்கள் அத்தனை பேருக்கும் இரண்டாம் சுதந்திர தினம் அதை அடைவோம் தலைவர் வாழ்க தளபதி வாழ்க தமிழக வெற்றி கழகம் வாழ்க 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 நன்றி வணக்கம்